Hello guys, welcome to samu tnpsc. இன்னைக்கு நாம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா 7th Tamil, ஓகேங்களா? 7th Tamil new புக்கில் லெசன் 2, ஓகேங்களா? இயல் 2 அணிநிழல் காடு, அந்த டாபிக்ஸை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோங்க, ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து 6th ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? 6th 9 lesson plus இலக்கணம் ஃபுல்லாக வந்து ஒரு வீடியோவை வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 7th first லெசனும் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு வீடியோ வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ நீங்கள் இப்போ இருந்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் படிக்க ஆரம்பித்தா கூட நம்மளுடைய சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு இந்த அணிநிழல் காடு இதில் வந்து எதை பற்றிலாம் வந்து கொடுத்துருக்காங்கன்னா காடு, ஓகேங்களா? காடு டாபிக், ஓகேங்களா? இது வந்து எழுதினவர் சுரதா. இது வந்து இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், ஓகேங்களா? எழுதியவர் யாருன்னா ராஜா மார்த்தாண்டம். இவரை பற்றி அதுக்கப்புறம் மரங்களை பற்றி வந்து சில இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து விலங்கு உலகம், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து எது பெரிய காப்பகம் அந்த மாதிரி வந்து இது பண்ணியிருக்காங்க. கரடி பற்றி சொல்லியிருக்காங்க, புலி பற்றி சொல்லியிருக்காங்க, யானைகள் பற்றி சொல்லியிருக்காங்க, சிங்கம், மான் இதை பற்றிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்திய வனமகன், ஓகேங்களா? ஜாதவ் பதேங், ஓகேங்களா? அவங்கள பற்றி வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபைனலாக திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இவ்வளோதான் இந்த செகண்ட் லெசன், ஓகேங்களா? இந்த ஹெட்டிங்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை அணி நிழல் காடு. அப்போ காடு அப்படின்னு வந்ததுன்னா இதில் வந்து காடு ரிலேட்டடான அது சம்மந்தப்பட்ட கவிதைகளாக இருக்கட்டும் இல்லை பாடமாக இருக்கட்டும் அது அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம லெசனுக்கு போகலாம். காடு டாபிக்கு, காட்சிக்கு இன்பம் தருபவை காடும் கடலும், ஓகேங்களா? இப்போ நம்ம ஏதாவது வெக்கேஷனெல்லாம் வெளியில போகலாம் அப்படின்னாலுமே நம்ம என்ன பண்ணுவோம், காடு எங்கே இருக்குது, அதாவது ஹில் ஸ்டேஷன் அப்புறம் பீச் அந்த மாதிரியான ஏரியா தானே வந்து சூஸ் பண்ணுவோம். அப்போது நம்ம பார்க்கறதுக்கு வந்து அப்படியே பீஸ்ஃபுல்லாக நம்ம வந்து நாம ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு எது நமக்கு தேவைப்படுது, காடும் கடலும் தான், ஓகேங்களா? காட்சிக்கு இன்பம் தருபவை எது, காடும் கடலும். ஒரு நாட்டின் வளம் அந்நாட்டில் உள்ள காடுகளினுடைய அளவை பொறுத்தே அமையும். அதாவது ஒரு நாடு வளமா இருக்கா இல்லையான்றதை அந்த காடுகள் எவ்வளவு இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் வந்து மதிப்பிடுறாங்க. காடு என்னும் கவிதை சுரதாவின் கவிதைகள் என்னும் நூலில் இயற்கை எழில் என்னும் பகுதியில் இருக்கு. அதாவது சுரதாவின் கவிதைகள் அப்படின்ற நூல்ல இயற்கை எழில் அப்படின்ற டாபிக்ல வந்து காடு அப்படின்ற பகுதி வந்து இருக்கு, ஓகேங்களா? சுரதா அப்படின்றவங்க யாருன்னா அவரோட இயற்பெயர் வந்து ராசகோபாலன். நான் இதுக்கு முன்னாடியே பல வீடியோஸ்ல வந்து சொல்லியிருப்போம், ஆசிரியர்களோட இயற்பெயர் வந்து இங்க வந்து அதிகமா மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்களுடைய புனைப்பெயர் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ சுரதாவினோட இயற்பெயர் வந்து ராசகோபாலன். பாரதிதாசன் மீது பற்று கொண்ட இவர் சுரதா, ஓகேங்களா? அதாவது பாரதியார் மீது பாரதிதாசன் வந்து பற்று கொண்டிருப்பாரு, பாரதிதாசன் மீது சுரதா வந்து பற்று கொண்டிருப்பாரு, ஓகேங்களா? பாரதிதாசனோட இயற்பெயர் என்னன்னா சுப்புரத்தினம். சுப்புரத்தின தாசன் என்பதன் சுருக்கம் தான் சுரதா, ஓகேங்களா? சுப்புரத்தினதாசன்.
அதனுடைய சுருக்கம் தான் சுரதானம். இவர் வந்து ஊமை கவிஞர் அப்படின்னு பாடப்படுறார். ஏன் அப்படின்னா இவர் வந்து நிறைய ஊமை கவிதைகள் வந்து பாடுவார் அப்படின்றதுனால ஊமை கவிஞர் எனப்படுபவர் யாருன்னா சுரதா அவர்கள் தான். இவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம், இது எல்லாமே வந்து இவருடைய நூல்கள். ஓகேங்களா? இது வந்து 7thன்றதுனால கொஞ்சம் தான் வந்து நூல்கள் கொடுத்துருக்காங்க. ஹையர் செகண்டரிஸ் நம்ம பார்க்கும்போது நிறைய நூல்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பின்வருவன சுரதாவின் காடு பாடலில் உள்ள வரிகள். என்னென்ன பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா, கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும், காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும், குரங்கு குடியிருக்கும், கொம்பில் கனி பறிக்கும், பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும். இந்த பாடல் வரிகளாம் தான் வந்து இந்த லெசன்ல கொடுத்துருக்காங்க. சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா, ஈன்று அப்படின்னா பெற்று, விடுதி அப்படின்றது தங்குமிடம், நச்சவரம் அப்படின்றது விடமுள்ள விஷம் இருக்கிற பாம்பு, கொம்பு கிளை, கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட, அதிமதுரம் மிகுந்த சுவை. ஓகேங்களா? காட்டில் மலர்கள் மலர்ந்தமைக்கு கூறப்படும் உவமையை வந்து கார்த்திகை விளக்குகள். ஓகேங்களா? அந்த மலர்கள் வந்து கார்த்திகை விளக்கு மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. காட்டிலுள்ள கிழங்குகளை தோண்டி உண்பவை எதுனா பன்றி. ஓகேங்களா? பன்றிகள். அடுத்து இது வந்து நெக்ஸ்ட் பாயிண்ட் வரும். காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, பொறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பலவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணையம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள். மறுபடியும் ஒரு டைம் சொல்றேன். கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பலவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணியம். இதில் நம்ம அதிகமாக மேக்சிமம் நம்ம நிறைய டைம் நம்ம வந்து கேள்விப்பட்டது வந்து கா கேள்விப்படுவோம், கானகம், கான், இதெல்லாம் வந்து இது பண்ணியிருப்போம். அடவி, அரண், அதுக்கப்புறம் அழுவம், அவ்வளோதான். இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் வந்து அதிகமாக காவுக்கு வந்து வேறு பெயர்கள் வந்து பார்த்துருப்போம். ஆனால் பாருங்க, காடுக்கு வந்து இவ்வளோ இது இருக்கு, வனம், இதெல்லாம். ஓகேங்களா? கிளிக்கண்ணி அப்படின்றது ஒரு இசைப்பாடல் வகை. ஓகேங்களா? கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக பாடப்படுவது கிளிக்கண்ணி. கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக பாடப்படுவதுதான் கிளிக்கண்ணி. இது வந்து ஒரு இசைப்பாடல் வகை. ஓகேங்களா? பின்வருவன பாரதியாருடைய வரிகள் பார்த்தீங்கன்னா, நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி, கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலன்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி.
அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. வாழைக்கன்று ஈன்றது என கூறுவது மரபு. ஓகேங்களா? வாழைக்கன்று ஈன்றது அப்படின்றது மரபு. இயற்கை விடுதி என கூறப்படுவது எது அப்படின்னா காடை தான் சொல்லுவாங்க, இயற்கை விடுதி அப்படின்ட்டு. அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், இதை எழுதினவர் யாரு? ராஜா மார்த்தாண்டன். ஓகேங்களா? அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் எனும் கவிதையை எழுதியவர் ராஜா மார்த்தாண்டன். இவர் வந்து பன்முக திறன்களையுடையது. இவர் வந்து கவிஞர், இதழாளர், கவிதை திறனாய்வாளர், இது எல்லாமே வந்து இவரை சேரும். இவர் எழுதின ஒரு சிற்றிதழ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லிப்பாவை. ஓகேங்களா? கொல்லிப்பாவை அப்படின்ற சிற்றிதழை நடத்தியவர் யாருன்னா ராஜா மார்த்தாண்டன். ராஜா மார்த்தாண்டன் கவிதைகள் எனும் நூலுக்காக வந்து தமிழ் வளர்ச்சி துறையினுடைய பரிசு பெற்றிருக்காரு. ஓகேங்களா? தமிழ் வளர்ச்சி துறையினுடைய பரிசு பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜா மார்த்தாண்டன் கவிதைகள். சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை எனும் தலைப்பில் நூலாக்கியவர். அதாவது சிறந்த தமிழ் கவிதைகள் எல்லாத்தையும் தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்ற தலைப்புல வந்து ஒரு நூலா கொண்டு வந்திருக்காரு. நிலமடந்தைக்கு இயற்கையை சூட்டிய மணிமகுடங்கள் எது அப்படின்னா மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நிலமடந்தைக்கு இயற்கை சூட்டிய மணிமகுடம் அப்படின்னா மரங்கள் தான். பின்வருவன ராஜ மார்த்தாண்டத்தினுடைய வரிகள். வயது வந்த அக்காளுக்காய் கையில் பெட்டியுடன் ஓடி ஓடி பழம்பொறுக்கும் தங்கச்சிகள், பெருவாழ்வு வாழ்ந்த மரம் நேற்று இரவு பேய்காற்றில் இவ்வேரோடு சாய்ந்து விட்டதாமே, எனக்கு போக மனமில்லை என்றும் என் மனவெளியில் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. பரவசம் அப்படின்றதனுடைய பொருள் என்னன்னா மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் அப்படின்னா துக்கம் விசாரித்தல். சுட்ட பழங்கள் எனப்படுவை என்னன்னா மண் ஒட்டிய பழங்கள். கொப்புகள் விலக்கி கொத்து கொத்தாய் கருவேலங்காய் பறித்து போடும் மேய்ப்பனை ஒரு நாளும் சிராய்ப்பதில்லை கருவ முட்கள் என்னும் கவிதை எழுதியவர் யாருன்னா கலாப்பிரியா. ஓகேங்களா? குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே வானம் தானாக உருவானது என்னும் கவிதை எழுதியவர் கலாப்பிரியா. இது ரெண்டுமே வந்து கலாப்பிரியா அவர்களுடைய கவிதை வரிகள். விலங்குகள் உலகம். காட்டில் நிறைந்திருப்பவை வளம் நிறைந்த நிலம், அடர்ந்த மரம், செடி கொடி, நன்னீர், நறுங்காற்று. காட்டுல என்னென்னலாம் இருக்கும்? லேண்ட் இருக்கும், அடர்ந்த மரம் இருக்கும், செடி கொடி இருக்கும், தண்ணி இருக்கும், காற்று இருக்கும். ஓகேங்களா? புலிகள் காப்பகம் உள்ள இடம் தமிழ்நாட்டுல புலிகள் காப்பகம் எங்க இருக்கு? முண்டந்துறை. ஓகேங்களா? மனித முயற்சியின்றி வளர்ந்த மரம், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள் என பல்லுயிர்களினுடைய வாழ்விடம் தான் காடு. காடுன்றது மனித முயற்சிகள் இல்லாம அதுவா தானா வளர்ந்தது. ஓகேங்களா? தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய காப்பகம் தான் வந்து முண்டந்துறை. முண்டந்துறை காப்பகத்தின் பரப்பளவு எவ்வளோன்னா 895 சதுர கிலோமீட்டர். எவ்வளோ? 895. ஓகேங்களா? முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் உள்ள விலங்குகள் என்னென்னா, புலிகள் காப்பகம்னா புலிகள் தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா?
புலிகள் வந்து அதிக எண்ணிக்கையில் இருக்கும். ஓகேங்களா? யானை, புலி, சிறுத்தை, மான், கரடி, காட்டு மாடு இந்த மாதிரி எல்லா வகையான விலங்குகளும் இருக்கும். இப்போ யானையை பற்றி எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உலகத்திலே ரெண்டு வகையான யானை தான் இருக்கு. ஒன்று ஆசிய யானை, இன்னொன்று ஆப்பிரிக்க யானை. ஓகேங்களா? ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு மட்டுமே தந்தம் உண்டு. ஆப்பிரிக்க யானைகளில் ஆண் பெண் இரண்டிற்குமே தந்தம் உண்டு. அதாவது இந்த ஆசிய யானைக்கும் ஆப்பிரிக்க யானைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, ஆசிய யானையில ஆண் யானைக்கு தந்தம் இருக்கு, ஆனால் பெண் யானைக்கு இருக்காது. ஆனால் ஆப்பிரிக்கா யானைக்கு ரெண்டுத்துக்குமே இருக்கு. ஆசிய யானைக்கும் ஆப்பிரிக்க யானைக்கும் உயரம், நிறம், நகம் ஆகியவற்றிலும் வேறுபாடு இருக்குதாமா. யானைகள் வந்து எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும். யானை கூட்டத்திற்கு வந்து தலைமை தாங்குவது எது அப்படின்னா ஒரு பெண் யானை தான். யானை கூட்டத்திற்கு தலைமை தாங்குவது எது? பெண் யானை தான். யானைகள் வந்து இடம்பெயர்ந்து கொண்டே இருப்பதுக்கு காரணம் வந்து உணவு மற்றும் தண்ணீர். அதுக்கு தேவையான உணவும் தண்ணியும் வந்து ஒரு இடத்துல இல்லைன்னா அது வந்து இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும். ஓகேங்களா? பறவைகளும் அப்படித்தான். ஓகேங்களா? இடம்பெயர்றதுக்கு காரணம் இல்லை வலசை போறதுக்கு காரணம் வந்து அந்த தட்பவெப்ப நிலையும் உணவும் தான். ஓகேங்களா? யானை நாளொன்றுக்கு எவ்வளோ சாப்பிடும் அப்படின்னா 250 கிலோ இலை தலையை வந்து சாப்பிடும். ஓகேங்களா? எவ்வளோ? 250 கிலோ. யானை ஒரு நாளில் குடிக்கும் தண்ணீரோடைய அளவு வந்து 65 லிட்டர். ஓகேங்களா? நினைவாற்றலும் பாசமும் நிறைந்த விலங்கு வந்து யானை. யானைகளினுடைய வழித்தடங்களில் பிறர் குறுக்கிடும் போதுதான் அவை வந்து தாக்கும். யானைக்கு கண் பார்வை வந்து குறைவு. யானைக்கு கேட்கும் ஆற்றல் மோப்ப ஆற்றலும் மிகுதி. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எங்கன்னா கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துல வந்து இருக்கு. ஓகேங்களா? இளநிலை வனவியல், முதுநிலை வனவியல் ஆகியவற்றை கற்பிக்கும் பல்கலைக்கழகம் வந்து கோவை வேளாண்மை பல்கலைக்கழகம். ஓகேங்களா? யானையை பத்தி வந்து சொல்றாங்க. அதாவது முண்டந்துறை வந்து அதனுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா 895. தமிழ்நாட்டிலே இதான் இரண்டாவது பெரிய காப்பகம், புலிகள் காப்பகம்னு சொல்லப்படுது. யானையை பற்றி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆசிய யானை, ஆப்பிரிக்க யானை அப்படின்னு சொல்லி ரெண்டு டைப்பாக இருக்குது. ஆசிய யானையில ஆண் யானைக்கு மட்டும் தந்தம் இருக்கும், பெண் யானைக்கு இருக்காது. ஆப்பிரிக்க யானையில ரெண்டுத்துக்குமே இருக்கும். ஓகேங்களா? இதே வந்து ரெண்டுத்துக்குமே உயரம், நிறம், நகம் இது எல்லாமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ ஜென்ரலாக யானைகளோடைய இது கேரக்டர் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து எப்பயுமே கூட்டமாக தான் வாழும். தலைமை வந்து பெண் யானை தான் தாங்கும். அதே மாதிரி அது இடம்பெயர்றதுக்கு அடிக்கடி காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு, தண்ணீர் தான். ஏன் அப்படின்னா அது சாப்பிட்றது வந்து ஒரு நாளைக்கு 250 கிலோ சாப்பிடும். ஓகேங்களா? இலைத்தலை வந்து சாப்பிடும். அதே மாதிரி தண்ணீரை வந்து 65 லிட்டர் வந்து குடிக்கும். ஓகேங்களா? ஆனால் நிறைவாற்றலும் பாசமும் இருக்கும். இதுக்கு வந்து கண் பார்வை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கான கல்லூரி எங்க இருக்குன்னா கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம்ல வந்து இருக்கு. இளநிலை வனவியல் இருக்கு, முதுநிலை வனவியல் இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது கரடி. கரடி பற்றி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்களா, கரடி வந்து ஒரு அனைத்துண்ணி. கரடியினுடைய உணவுகள்னு பார்க்கும்போது பழம் சாப்பிடும், தேனு, உதிர்ந்த மலர்கள், காய், கனி, புற்றீசல் இது எல்லாமே சாப்பிடும். கரடிக்கு மிகவும் பிடித்த உணவு எதுனா கரையான் தானா. கரடியை தேனி கொட்டாமல் காப்பாற்றுவது எது அப்படின்னா அடர்ந்த முடி. ஓகேங்களா? நன்கு வளர்ந்த கரடியினுடைய எடை எவ்வளோ இருக்கும்னா 160 கிலோ இருக்குமா. ஓகேங்களா?
அதாவது கரடி வந்து ஒரு அனைத்துண்ணி எல்லாமே சாப்பிடும். கரையான் தான் அதுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு. பழம், தேன், உதிர்ந்த மலரும் சாப்பிடும், காய் சாப்பிடும், கனி, புற்றீசல் எல்லாமே சாப்பிடும். ஓகேங்களா? கரடியை தேனி கொட்டாமல் காப்பாற்றுவது எதுனா அடர்ந்த முடி, நன்கு வளர்ந்த கரடியின் அடர்ந்த முடி. ஓகேங்களா? நன்கு வளர்ந்த கரடியின் எடை எவ்வளோனா 160 கிலோ. புலி பற்றி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தோம்னா இரவில் மட்டும் வேட்டையாடும் இயல்பு கொண்டதுதான் புலியாம். புலிகள் தனித்து வாழும் இயல்புடையவை. அதாவது யானைனா கூட்டமாக தான் வாழும், ஆனால் புலிகள் வந்து தனியாக தான் வாழும். ஓகேங்களா? கருவுற்ற புலி வந்து 90 நாட்களில் 2 அல்லது 3 குட்டிகளை ஈனும். புலி தன் குட்டிகளை வளர்க்கும் காலம் வந்து 2 ஆண்டுகள். காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு வந்து புலி. ஓகேங்களா? காட்டினுடைய வளம்னா புலி எவ்வளோ இருக்கு அப்படின்றத பத்தி தான். பண்புள்ள விலங்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு காரணம் என்னன்னா தனக்கு வேண்டிய உணவை வந்து வேட்டையாடிட்டு பின் வேற எந்த விலங்கையுமே ஒரு நாளைக்கு ஒரு உணவு வந்து வேட்டையாடிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த உணவையும் வேட்டையாடாது. ஓகேங்களா? அடுத்தது சிங்கம் பற்றின்னு எடுத்துக்கிட்டோம்னா காட்டுக்கு அரசன் எனப்படுவது வந்து சிங்கம் தான். உலகில் 2 வகை சிங்கம் இருக்கு. ஒன்று ஆசிய சிங்கம், இதுவும் ஆப்பிரிக்கா சிங்கம். ஓகேங்களா? ஆசிய சிங்கங்கள் இருக்கிற இடம் வந்து குஜராத் மாநிலத்தில் இருக்க கிர் சரணாலயத்துல வந்து இருக்கு. நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டைத்திறன் ஆகிய அனைத்திலும் சிங்கத்தை விட உயர்ந்தது எதுனா புலிதான். ஓகேங்களா? இயற்கை விஞ்ஞானிகளால் காட்டுக்கு அரசன் என அழைக்கப்படுவது, அதாவது இயற்கை விஞ்ஞானிகளால காட்டுக்கு அரசன் அப்படின்னு சொல்லப்படுவது புலி. ஆனா ஜென்ரலா காட்டுக்கு அரசன் வந்து சிங்கத்தை வந்து சொல்லுவாங்க. மான் பத்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்தியாவில உள்ள மான் வகை வந்து சருகு மான், மிலாமான், வெளிமான். சருகு, மிலா, வெளிமான். மான்களில் அழகில் சிறந்தவை நம் நாட்டுக்கு புள்ளிமான்கள் வந்து அழகில சிறந்ததுன்னு சொல்றாங்க. இந்திய வனமகன், இந்தியாவில வனமகன் எனப்படுபவர் யாருன்னா ஜாதவ் பதேங். ஓகேங்களா? ஜாதவ் பதேங். மணல் தீவில் வளர வாய்ப்புள்ள மரம் வந்து மூங்கிலாம். மணல் தீவுல வளர வாய்ப்புள்ள மரம் வந்து மூங்கில். காட்டை உருவாக்கிய ஒரு தனி மனிதர் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதவ் பகேங். இவர் வந்து எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதவ் பகேங் வந்து பதேங். ஜாதவ் பதேங் வந்து அஸ்ஸாம் மாநிலத்துல ஜோர் விராட் அப்படின்ற மாவட்டத்தை வந்து சேர்ந்தவர். எங்க? அஸ்ஸாம்ல. ஓகேங்களா? அவர் உருவாக்கிய காடு இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா ஆற்றினுடைய நடுவில் இருக்கிற ஒரு மணல் தீவு. ஓகேங்களா? காட்டை உருவாக்க அவர் எவ்வளவு வருஷம் எடுத்துக்கிட்டாருன்னா ஒரு 30 வருஷம் எடுத்துக்கிட்டாரு. ஜாதவ் பதேங் வந்து தம் உழைப்புக்கு கிடைத்த பரிசா கருதியது என்னன்னா யானைகளினுடைய வருகையை வந்து சொல்றாரு. ஆண்டுதோறும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் நதி வந்து பிரம்மபுத்திரா. ஜாதவ் பதேங்க்கு மரம் வளர்க்கும் எண்ணம் ஏற்பட்ட ஆண்டு வந்து 1979. ஓகேங்களா? மணல் தீவில் பாம்புகள் இறந்ததுக்கு காரணம் வந்து மரங்கள் இல்லாததுனாலதான் வந்து அங்க இறந்திருக்கு. ஜாதவ் பதேங் வாழ்ந்த பகுதியில் அரசு செயல்படுத்திய திட்டம் வந்து சமூக காடுகள் வளர்ப்பு திட்டம். ஜாதவ் பதேங்க்கு வழிகாட்டியவர் அசாம் வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ஜாதுநாத் அவர்கள் தான். மண்ணின் தன்மையை மாற்ற உதவுபவை எதுனா மண் புழுக்களும் சிவப்பு கட்டெரும்புகளும் தான். ஜாதவ் பதேங் வேலை கால்நடைகள் வந்து வளர்ப்பது தான். வளமான காடுகள் அப்படின்றது யானைகள் தங்கியிருக்கும் காடுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? காட்டின் வளம் என்று குறிக்கப்படுவது புலி. வளமான காடு அப்படின்னு சொல்றது வந்து யானைகள் தங்கியிருக்கும் காட்டை தான் சொல்லுவாங்களாம். காட்டினுடைய உணவுச் சங்கிலி நிறைவடைவது வந்து புலிகளால். ஜிட்டுகலிட்டா என்பவர் ஒரு வனவிலங்கு ஆய்வாளர். ஜாதவ் பதேங் பற்றிய செய்தி முதலில் வெளிவந்த இதழ் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா தான். ஜாதவுக்கு 2012ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் வந்து இந்திய வனமகன், ஃபாரஸ்ட் மேன் ஆஃப் இந்தியா என்னும் பட்டத்தை வந்து வழங்கியிருக்காங்க. ஜாதவுக்கு பத்மஸ்ரீ விருது வந்து வழங்கப்பட்ட ஆண்டு 2015. ஜாதவுக்கு வந்து மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் வந்து கவுஹாத்தி பல்கலைக்கழகம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய வனமகன் யாரு? ஜாதவ் பதேங். இவங்க வந்து அந்த மணல் தீவுல வந்து நிறைய வந்து மூங்கில் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு தனி காட்டையே வந்து ஒரு தனி மனதா வந்து உருவாக்கியவர் யாருன்னா ஜாதவ் பதேங் தான். அவர் எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம்ல ஜோர் விராட். அவர் எங்க காடு உருவாக்குனாருன்னா பிரம்மபுத்திரா ஆற்றினோட நடுவுல இருக்க ஒரு மணல் தீவுல தான் 30 வருஷமா வந்து உருவாக்கி இருந்திருக்காரு. இதுக்கான எண்ணம் எப்போ அவளுக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1979. ஓகேங்களா? இது அதுக்கப்புறமா வந்து ஜாதவ் பதேங்கோடைய கூட அரசு செயல்படுத்திய திட்டம்னு பார்த்தீங்கன்னா சமூக காடுகள் வளர்ப்பு திட்டம் தான். ஓகேங்களா? இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாம் வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ஜாதுநாத் அவர்கள். இப்போ ஒரு மண்ணினுடைய தன்மையை மாற்ற உதவுவது எதுங்கன்னா மண் புழுக்களும் சிவப்பு கட்டெருப்புகளும் தான். இவருடைய வேலை, அதாவது ஜாதவ் பதேங்கோடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா கால்நடை தான் வந்து வளர்த்துட்டு இருந்தாரு. ஒரு வளமான காடு அப்படின்னா யானைகள் எவ்வளவு தங்கியிருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுவாங்க. காட்டின் வளம் வந்து என்று குறிக்கப்படுவது புலிகளை வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? காட்டினுடைய உணவுச் சங்கிலி வந்து நிறைவடைவது எதுனா புலிகளால். ஜிட்டுகலிட்டா அப்படின்றவர் ஒரு வனவிலங்கு ஆர்வலர். ஓகேங்களா? ஜாதவ் பதேங் பற்றி எந்த நியூஸ் பேப்பர்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துச்சுன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியால தான். ஜாதவுக்கு வந்து 2012 வந்து இந்திய வனமகன் அப்படின்ற பட்டம் வந்து கொடுக்குறாங்க. யாருன்னா ஜவஹர்லால் நேரு பட்டம். இது பத்மஸ்ரீ அவார்டு வந்து 2015. அப்புறம் மதிப்புறு முனைவர் பட்டம் வந்து கவுஹாத்தி பல்கலைக்கழகம் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இன்னும் சில செய்திகள் பார்த்தீங்கன்னா மரம் விட்டு மரம் தாவுவேன், வளைந்து வாளுண்டு கொட்டைகளை குறிப்பேன். யாரு? அணில். ஓகேங்களா? முதல் எழுத்தை நீக்கினால் மறைப்பேன், இரண்டாம் எழுத்தை நீக்கினால் குறைப்பேன், மூன்றாம் எழுத்தை நீக்கினால் குதிப்பேன். யாரு? குதிரை. வெள்ளையாயிருப்பேன், மீன் பிடிப்பேன், தவம் இருப்பேன். யாரு? கொக்கு. அடுத்து திருக்குறள். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என பாடியவர் யாரு? ஔவையார். மனித சமுதாயம் எவ்வாறு வாழ வேண்டும் என நன்கு சிந்தித்து எழுதப்பட்ட நூல் எதுனா திருக்குறள் தான். திருவள்ளுவருடைய வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதர் இதெல்லாமே சொல்லுவாங்க. திரு என்னும் அலைமொழியோடு வரும் முதல் நூல் வந்து திருக்குறள் தான். திருக்குறளில் அறத்துப்பால் எத்தனை அதிகாரம்? 38. பொருட்பால 70, இன்பத்துப்பால 25 அதிகாரங்கள் வந்து இருக்கு. திருக்குறளின் வேறு பெயர்கள் வந்து முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி. ஓகேங்களா? அறவழி என்றவுடன் நம் நினைவுக்கு வருபவர் யாரு? காந்தியடிகள். காந்தியடிகள் இளம் வயதில் பார்த்த நாடகம் வந்து என்னன்னா ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரன் கடைபிடித்த அறம் என்னன்னா பொய் பேசாமை தான். ஹரிச்சந்திரன், காந்தியடிகள் ஆகியோர் வாழ்வுடன் தொடர்புடைய திருக்குறள் உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்து எல்லாம் உளன். ஓகேங்களா? இவங்களுடைய வாழ்க்கையோடு தொடர்புடைய திருக்குறள் என்னது? உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். ஓகேங்களா? இந்த நோட்ஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் சொல்கிறத வச்சு தான் இப்போ இந்த வீடியோஸ் வந்து எப்படி உங்ககிட்ட ரீச் ஆகுது அப்படின்றத என்னால் கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், samu tnpsc subscribe பண்ணுங்கள். Thank you.